சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அதன்படியே ஜாதகமும் உங்களுக்கு அமையும். சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் எப்படி ஜாதகம் அமையும்னா, அந்த சந்திரன் ஒன்று வந்து மறைஞ்சி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும், இல்லைன்னா விருச்சிக ராசியில் இருந்தால் நீச்சம் பெறும், இது மாதிரி ஒரு அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கும், இதெல்லாம் காட்டும். இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, சந்திரன் வந்து தாயை குறிக்கிறது. ஒன்று மகனோ மகளோ யாராக இருந்தாலும் தாய்க்கும் பிள்ளைக்கும் வந்து ஒரு மனத்தாங்கல் இருக்கும். ஒன்று தாய்க்கு வந்து குழந்தை மேலே வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை குழந்தை வந்து தாய் மேலே வெறுப்பாக இருக்கும், இல்லைன்னா குழந்தை பிரிஞ்சு இருந்ததுன்னா ஏதோ ஒரு காரணத்தினால சொந்தக்காரங்க கூட்டிகிட்டு போகலாம், இல்லை அவங்க குழந்தை இல்லைன்னு கூட்டிகிட்டு போகலாம், ஏதோ ஒரு காரணத்தில் தாயை விட்டு பிரிஞ்சு இருந்ததுன்னா இந்த குழந்தைக்கு வந்து சந்திரன் அதாவது பகை மாதிரி வராது. ஆனால் ஏதோ ஒரு துன்பத்தை அனுபவிக்கணும் இந்த சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இந்த பரணி நட்சத்திரம், மகம், கேட்டை, உத்திரட்டாதி, இந்த நாலு நட்சத்திரமும் பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்கிற அத்தனை இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். அதுக்கு என்னென்னா உங்களுக்கு வந்து சந்திரனுக்கு வந்து வந்து சிவபெருமான், அதுக்கு சிவபெருமான திங்கட்கிழமை தோறும் வழிபட்டு வரணும். எவ்வளோ நாள் பிரதோஷத்துக்கு போக முடியுமோ போய் கலந்துக்கலாம். குழந்தையா இருந்தால் கலந்துக்க முடியாதுன்னா அம்மா போய் செய்யலாம். இது மாதிரி ஒன்றும் ஒரு வழக்கு கூட வழக்கு மட்டும் போட்டு வந்தால் கூட போதும். இது மாதிரி இந்த சந்திரனோட சாபத்தை குறைக்கிறதுக்கு இதுதான் வழி. ஏன்னா இது கர்மாவுடைய பலன்.